வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா லவ். ஒவ்வொரு ராசினோட லவ் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சிம்மம் காட்டுக்கு ராஜா மாதிரி நாட்டுக்கு ராஜா சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிம்ம ராசி ஜென்ஸ் உங்களை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், ஒரு மிடுக்கான தோற்றம், ஆளுமை, எதுக்குமே தலை வணங்காதது. நான் கரெக்டு அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசர மாட்டேன் அப்படின்ற தைரியம். தப்பே செஞ்சால் கூட அந்த தப்புல வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக வந்து பாருங்க, நிறைய பேர் தப்பு செய்வாங்க. தப்பு செஞ்சுட்டு அதை ஒத்துக்கிற தைரியம் அப்படின்றது யாருக்கும் இருக்காது. நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்றத சொல்றதுக்கே வந்து அசிங்கப்படுவாங்க, அவமானப்படுவாங்க, வெக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சிம்மம் மட்டும் அப்படி கிடையாது. நான் ஒரு தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னா ஒரு பெரிய சபையில கேட்குறாங்க, இந்த தப்பு நீ செஞ்சிட்டியா அப்படின்னா, ஆமா நான் செஞ்சிட்டேன். மனுஷங்கன்னா தப்பு செய்யறது நியாயம் தானே, தெரியாம செஞ்சிட்டேன், இப்ப என்ன உன் வாழ்க்கையில நீ தப்பு செய்யலையா? நீ பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் நல்லா தான் வாழ்ந்துட்டு வரியா? லைஃப்ல இவ்வளோண்டு தப்பு கூட நீ செஞ்சிருக்க மாட்ட. உன் தப்பு தெரியல அதனால நீ நல்லவனா இருக்க, என் தப்பு தெரிஞ்சிருச்சு அதனால நான் கெட்டவனா இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு செஞ்ச தப்பை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு பெரிய தைரியம் இருக்க ராசி எது அப்படின்னு சிம்ம ராசி. அப்படிப்பட்ட சிம்ம ராசியில பிறக்கிறதே ஒரு பெரிய விஷயங்க. எப்படி அப்படின்னா பொதுவா சிம்மமே ஆளுமை அப்படின்றது உண்டு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சிம்ம ராசி ஆண்கள் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தனித்துவம் அப்படின்றது இருக்குதாங்க செய்யும். துணிவு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். துணிவே துணை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு கூட்டத்துல தனியா தெரிவாங்க, தனித்தன்மை வாய்ந்தவங்க, தலைவரா இருக்கக்கூடிய எல்லா தகுதியும் எந்த ராசிக்கு இருக்கு அப்படின்னா சிம்ம ராசிக்கு இருக்கு. இப்படிப்பட்ட பர்சனாலிட்டிக்கு லவ் வருமா? சாலிடா வருங்க. அந்த லவ்ல அவங்க எப்படி இருப்பாங்க, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். பொதுவா இப்ப நம்ம லவ் அப்படின்னும் போது நம்ம ஒரு மத்தியம வயசு பர்சனாலிட்டி வச்சு லவ் சொல்ல முடியாது இல்லைங்களா. ஒரு யங் ஏஜ் பிள்ளைங்க, ஒரு காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஆஃபீஸ்ல இப்பதான் ஃப்ரெஷர், புதுசாக ஆஃபீஸ்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த சிம்மம் புதுசாக ஆஃபீஸ்ல ஜாயின் பண்ணும்போது கூட சாதா ஒரு போஸ்ட்ல ஜாயின் பண்ணாலும் அந்த சாதா போஸ்ட்லேயே தொடராது. காரணம் என்ன அப்படின்னா தன்னோட தனித்தன்மையினால, அதிபயங்கர ஒரு சாதுரியத்தினால. சாதுரியம் அப்படின்னா ஒரு கிரிமினல் ஆஸ்பெக்ட்ல யோசிக்கிறது அப்படி கிடையாது, புத்திசாலித்தனம், தொழில்ல சாதுரியம். அந்த சாதுரியத்தினால அவங்க வந்து பாருங்க ஒரு லீடிங் போஸ்ட்ல வருவாங்க. நம்பர் 100ஆ இருந்தா கூட நம்பர் 1ஆ வருவாங்க. அதுதான் சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டி ஒரு கன்சர்ன்ல வேலை செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கன்சர்ன்ல வேலை செய்ய ஆரம்பிச்சு 6 மாசம் ஆச்சு, 6 மாசத்துல நான் ராஜாவாயிட்டேன் அந்த இடத்துக்கே அப்படின்ற ஒரு அமைப்பை இவங்களே கொண்டு போயிடுவாங்க. பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஏழைகளை பிறக்கிறது தப்பு இல்லை, ஏழைகளை சாவறது தான் தப்பு. அந்த வார்த்தைலாம் சிம்மத்துக்கு கரெக்டா பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம்.